திருவள்ளுவர் எந்த சமய சார்பு மத சார்பும் இல்லாதவர் என்பதே அறிஞர்களுடைய முடிவு. அவர் எந்த சமய சிந்தனைகளையும் தனிப்பட்ட எந்த சமய சிந்தனைகளையும் உட்புகுத்தி இந்த சமயத்துக்காக என்று கூறி Tirukkural ஐ அவர் எழுதவில்லை. பொதுவாகவே மாந்த நேயத்தை மாந்த நேயத்தை உணர்த்துகின்ற வகையிலே தான் Tirukkural ஐ அவர் எழுதுகின்றார். அந்த வகையிலே இது பொதுநெறி சார்ந்த ஒரு நூல், சமயம் சாரா சாராத ஒரு நூல் என்றுதான் அறிஞர் பெருமக்கள் கூறுகிறார்கள். ஒரு சிலர் பௌத்த மதத்தை சார்ந்துதான் திருவள்ளுவர் எழுதியிருக்கிறார், அதாவது Tirukkural என்றுதான் அது இருந்தது, Tirukkural என்று பிறகு மாற்றிவிட்டார்கள் என்றெல்லாம் கூறுகிறார்கள். பௌத்த சமயம் என்பது கொன்றால் பாவம் தின்றால் போச்சு என்று சொல்லுகிறது. ஆனால் வள்ளுவமோ அப்படி அல்ல. அதாவது உண்கின்ற பொருட்டு மக்கள் இருக்கின்ற காரணத்தினால்தான் உணவுக்காக கொல்லுகின்ற ஒரு முறை ஒன்று இருக்கின்றது என்று கூறுகின்றார். எனவே பௌத்த மதத்தை சார்ந்தும் வள்ளுவர் இந்த நூலை எழுதவில்லை. சமண மதத்தை சார்ந்தவர் என்று கூறுகிறார்கள். சமணர்களோ பெண்களுக்கு துறவு மனப்பான்மை இல்லை, இல்லறத்தை அது போற்றவில்லை. ஆனால் வள்ளுவமோ இல்லறத்தை போற்றுகின்றது, வாழ்க்கை துணை நலத்தை அது போற்றுகின்றது. திருவள்ளுவர் சமண சமயத்தை சாராதவர் என்பதற்கு இன்னொரு பெரிய சான்று, சமணர்கள் உழவு தொழிலை போற்றுவதில்லை. ஏனென்று கேட்டால் அவர்கள் கொல்லாமையை பெரிதும் விரும்பியவர்கள். உழவு தொழில் செய்கின்ற பொழுது அதில் அகப்படுகின்ற உயிர்கள் இறந்துபடும் என்ற காரணத்தினாலே உழவை அவர்கள் தள்ளி வைத்தார்கள். ஆனால் வள்ளுவ பெருமான் உழவுக்கென்று தனி அதிகாரமே அவர் வகுத்திருக்கின்றார். உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர் என்று சொல்கிறார். உழவு தொழிலே உலகத்திற்கு அச்சாணி என்று வேறு கூறுகின்றார். அப்படி இருக்கையில் வள்ளுவர் எப்படி சமணராக முடியும்? எனவே எந்த சமயத்தையும் சாராது உலகியல் நெறியை அடிப்படையாக வைத்து கொண்டு மாந்தநேயத்தை பரப்புகின்ற வகையிலேதான் Tirukkural ஐ வள்ளுவ பெருமான் எழுதியிருக்கின்றார் என்பதே நம்முடைய முடிவு. இப்படியாக எந்த சமய குறிப்புகளையும் அவர் தம்முடைய நூலிலே அந்த சமயத்தை சார்ந்த எந்த கடவுள் பெயரையும் எந்த இறை பெயரையும் கூட வள்ளுவர் தம்முடைய நூலிலே குறிப்பிடவில்லை. வள்ளுவருடைய அந்த சிந்தனை பொதுப்படையானது. கல்லாடனார் என்கின்ற பெருமகன் திருவள்ளுவ பாமாலையை கூறுகின்ற பொழுது அவருடைய கருத்தாக ஒன்று கூறுகின்றார். சமய கணக்கர் மதிவழி நில்லாது உலகியல் கூறி பொருள் இது வென்றவன் என்பது என்பதே கல்லாடனாருடைய கருத்து. எந்த சமய சான்றோர்களை சார்ந்து நிற்காமல் எந்த சமய கருத்துக்களை சார்ந்தும் அவர் Tirukkural ஐ எழுதவில்லை. உலகியலை கூறினார், உலக மக்கள் வாழ்வியலை கூறினார் என்று அவர் கூறுகின்றார். எனவே வள்ளுவருடைய சமயம் என்பது அது பொதுவானது, மாந்தநேயத்தை அடிப்படையாக கொண்டது. திருவள்ளுவருடைய உருவம் இன்று நாம் நம்முடைய இரண்டு கண்களையும் மூடி கொண்டு திருவள்ளுவர் எப்படி இருப்பார் என்று எண்ணினால் இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்ற இந்த உருவம்தான் தோன்றும்.
அவருடைய தலையிலே ஒரு கொண்டை, தாடி, உடை, இவ்வாறு கையிலே ஓலைச்சுவடி, இன்னொரு கையிலே எழுத்தாணி, இப்படி அமர்ந்த வண்ணம் இருக்கின்ற உருவம்தான் நமக்கு தோன்றும். இந்த உருவத்தை தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அறுபதுகளிலே தமிழ்நாட்டில் நம் மக்கள் அனைவருக்குமே மனத்தில் பதியும்படியாக செய்து விட்டார்கள். திருவள்ளுவர் எப்படி இருப்பார், அவருடைய உருவம் எப்படிப்பட்டது என்பது யாருக்குமே தெரியாது. ஆனால் தமிழ்நாட்டிலே திருவள்ளுவர் பெருமானை போற்றுகிற ஒரு சூழல் ஒன்று பரவலாக தமிழ்குரு நல்லுலகில் உருவாகி இருக்கிற காரணத்தினால், அறிஞர் பெருமக்கள் அவரை போற்றுகின்ற காரணத்தினால், அப்பெருமகனுடைய உருவம் எப்படியாக இருக்கும் என்று ஒரு கற்பனை செய்து பார்ப்போம் என்று கூறி தமிழக அரசு ஒரு அறிவிப்பை செய்தது. திருவள்ளுவருடைய உருவத்தை, நல்ல உருவத்தை, பொருத்தமான உருவத்தை வரைபவர்களுக்கு பரிசளிப்போம் என்று அறிவிப்பு செய்தது அறிவிப்பு செய்தது. அந்த அடிப்படையிலே திருவள்ளுவருடைய உருவத்தை வரைந்தார்கள். எனவே அந்த உருவமே இனி மக்கள் அனைவருக்குமே இவர்தான் திருவள்ளுவர் என்று காட்டப்பெற்றது. அன்றிலிருந்து இன்று வரை திருவள்ளுவர் என்று நாம் நினைக்கின்ற பொழுதே இந்த தோற்றம்தான் தெரியும். ஆனால் உண்மையில் இது ஒரு கற்பனை வடிவம். திருவள்ளுவர் இப்படித்தான் இருப்பார் என்று யாருக்குமே தெரியாது. வள்ளுவர் மழித்தலும் நீட்டலும் வேண்டா, உலகம் பழித்தது ஒழித்து விடின் என்று கூறுகின்றார். அதாவது நாம் தாடி வைத்துக் கொள்வதாலோ அல்லது மொட்டை அடித்துக் கொள்வதின் வாயிலாகவோ நாம் இன்ன நெறியாளர்கள், இப்படிப்பட்ட ஒழுக்கம் சார்ந்தவர்கள் என்று உருவத்தை வைத்து காட்டிக் கொண்டிருக்க வேண்டிய தேவையில்லை. உலக சான்றோர்கள், உலகம் என்று சொல்லப்படுகின்ற பெருமக்கள், சான்றோர்கள், உயர்ந்த நெறியாளர்கள், அவர்கள் எதை பழிக்கிறார்கள்? ஒழுங்கினங்களை பழிக்கிறார்கள், ஒழுக்கக்கேடுகளை பழிக்கிறார்கள், மாந்த நேயத்திற்கு உவாதனவற்றை அவர்கள் பழிக்கிறார்கள். அவற்றையெல்லாம் நாம் நீக்கிவிட்டால் நாம் இந்த மழிப்பதின் வாயிலாகவும் மொட்டையடிப்பதின் வாயிலாகவும் நாம் நெறியாளர்கள் என்று கூற வேண்டிய அவ தேவையே இல்லை. நாம் வாழ்க்கையிலேயே ஒழுக்கமுடையவராக வாழ வேண்டும் என்று கூறுகின்றார் வள்ளுவர். எனவே இப்படித்தான் இருப்பார் என்று நமக்கு பழக்கப்படுத்தி விட்டார்கள். அந்த பழக்கத்தின் வாயிலாக அது வழக்கமாகிவிட்டது, அந்த வழக்கம் இயல்பாகிவிட்டது, அதுவே சரியாகிவிட்டது. எனவே தோற்றத்தை நாம் பார்க்கின்றோம். அதற்கும் அப்பால் வள்ளுவரை நாம் உணர வேண்டும் என்றால், வள்ளுவர் எத்தகையவர் என்பதை நாம் அறிய வேண்டும் என்றால், வள்ளுவர் உணர்த்திய அந்த Tirukkural கூறுகின்ற அந்த ஆழ்ந்த அரிய கருத்துக்களை உணர்ந்து அந்த கருத்தின் வழிபட்டு நம்முடைய வாழ்க்கையை நெறிப்படுத்திக் கொள்ள வேண்டும். அதுவே போற்றுதலுக்குரியது, அதுவே சிறப்புக்குரியது. திருவள்ளுவரை பற்றிய வரலாற்று குறிப்புகள் பெரும்பாலும் துல்லியமான செய்திகளாக இல்லை.
அவர் தம்முடைய நூலிலேயே தம் பெயரையோ தம்முடைய ஊரையோ தாம் யார் என்பதை பற்றியோ எங்கேனும் ஓரிடத்திலும் அவர் குறிப்பிடவே கிடையாது. தாம் எத்தகையவர் என்பதை, அதாவது தம்முடைய எந்த அடையாளத்தையும் வள்ளுவ பெருமான் Tirukkural இலே குறிப்பிடவில்லை. தம்மை பற்றி குறிப்பிடாமல் உலக நெறியை பற்றி குறிப்பிட்டிருக்கின்ற ஒரு நூல்தான் Tirukkural. எனவே Tirukkural உடைய அந்த பாயிரம் என்பது கூட அது பொதுவாக பொதுப்பாயிரமாகவே அமைந்திருக்கிறது. Tirukkural இலே பாயிரம் என்பது அந்த நான்கு அதிகாரங்களும் குறிப்பிடுவார்கள். எனவே வள்ளுவரை பற்றிய இந்த குறிப்புகள், வரலாற்று குறிப்புகள் என்பன துல்லியமாக நமக்கு கிடைத்திடவில்லை. அவருடைய பெயர் திருவள்ளுவர் என்பது, வள்ளுவம் என்பது அன்றைய பாண்டியர் அவைக்களத்திலே அரசருடைய உள்படு கருமத் தலைவராக அவர் வீற்றிருந்தார் என்று கருத்துகள் கூறுகின்றன. சில குறிப்புகள் சொல்கிறார்கள். அரசருடைய பணியினை, அவருடைய செய்தியினை, அவருடைய குறிப்புகளை பறை அறைந்து ஊர் மக்களுக்கு, உலகத்திற்கு தெரிவிக்கின்ற ஒரு பொறுப்பினை அவர் ஆற்றி வந்தார் என்று கூறுகிறார்கள். அது வள்ளுவம் என்ற அந்த பெயரை வைத்து இவ்வாறான தொழிலை அவர் செய்திருக்கிறார் என்று கூறுகிறார்கள். ஏனென்றால் வள்ளுவ தொழில், அந்த தொழிலுக்கு வள்ளுவ தொழில் என்று பெயர். ஆனால் அந்த தொழிலை வள்ளுவர் செய்தாரா என்று வரையறுத்து சொல்ல இயலாது. எனவே வள்ளுவருடைய அந்த வரலாற்று குறிப்பே நமக்கு துல்லியமாக இல்லை. அதை அடிப்படையாக வைத்துக்கொண்டு அவருடைய மனைவி வாசுகி அம்மையார் என்று ஒருவர் இருந்தார் என்று கூறி அதை ஒட்டி பல கதைகள் எழுந்துவிட்டன. வள்ளுவரோடு சேர்த்து மேலும் அறுவர் பிறந்திருக்கின்றனர். வள்ளுவர் அவருடைய கூட உடன் பிறந்தவர்கள் அறுவர், மொத்தம் எழுவர் என்று சொல்லியும், அவருடைய அப்பா அம்மா பகவன் ஆதி, இந்த ஆதி பகவன் என்ற இரண்டு பெயரைத்தான் வள்ளுவர் தம்முடைய கடவுள் வாழ்த்தில் அந்த முதல் அதிகாரத்தில் முதல் குறளிலே குறிப்பிட்டிருக்கின்றார் என்றெல்லாம் கூறுகின்றார்கள். ஞானாமிர்தம் என்ற ஒரு நூலிலும் கபிலர் அகவல் என்ற ஒரு நூலிலும் தான் இந்த செய்திகள் சற்று முரண்பட்ட வகையிலே கூறப்படுகின்றன. இந்த கபிலர் அகவல் என்ற நூலிலே கூறப்படுகின்ற செய்தி, ஆதி என்ற ஒரு தாழ்ந்த குல பெண்ணுக்கும் பகவன் என்ற ஒரு உயர் சாதி பிராமணனுக்கும் அவர்களுக்கு பிறந்தவர்தான் வள்ளுவர் என்று ஒரு செய்தி எழுதப்பட்டிருக்கிறது. பகவன் ஆதியிடம் கூறினாராம், நான் அதாவது ஆதி பகவனை விரும்பினாராம், உங்களையே நான் மணமுடிக்க வேண்டும் என்று சொல்லி விரும்பினாராம். அப்படி விரும்புகிற பொழுது பகவன் ஆதியிடம் சொன்னாராம், நீ என்னை திருமணம் செய்து கொள்வதாக இருந்தால் நமக்கு பிறக்கின்ற குழந்தைகளை எங்கெங்கு பிறக்கின்றனவோ அங்கெங்கெல்லாம் விட்டு விட்டு வந்துவிட வேண்டும் என்று ஒரு ஒப்பந்தம் செய்து கொண்டாராம். ஆதியும் அதற்கு இசைந்தாராம். அதற்கேற்பவே எங்கெங்கெல்லாம் பிள்ளைகள் பிறக்கின்றார்களோ அங்கெல்லாம் பிள்ளைகளை விட்டு விட்டு வந்து விட்டார்களாம். அப்படி வள்ளுவரும் ஒருவர், ஔவையார் ஒருவர், கபிலர் ஒருவர் என்று இப்படி அடுக்கிக் கொண்டு ஏழு பேரை அடுக்கிக் கொண்டு செல்கிறார்கள். இவையெல்லாம் வள்ளுவருடைய அந்த அவருடைய உயர்ந்த அந்த அறநெறிகளுக்கும் அந்த Tirukkural சிந்தனைகளுக்கும் அவருடைய வாழ்வியல் ஒழுக்க முறைகளுக்கும் குறிப்பாக தமிழருடைய மரபு சார்ந்த பண்பாட்டு நெறிமுறைகளுக்கும் பொருந்தாத சிந்தனைகள், அவருடைய அந்த உயர்ந்த கருத்து சிந்தனைகள் உலகத்தில் என்றென்றும் நிலைக்கக்கூடிய ஆற்றல் வாய்ந்தவை என்பதை அறிந்து அவருடைய வாழ்க்கைக்குள் ஒரு இழுக்கனை சேர்க்க வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தோடு அந்த சிந்தனைக்கு முரணானவர்களால் இட்டு சொல்ல பெற்ற கட்டுகளே இவையெல்லாம். எனவே அவற்றை நாம் முதன்மைப்படுத்த வேண்டிய தேவையில்லை. எனவே நாம் வள்ளுவரை எண்ணி போற்றி நாம் பின்பற்றத்தக்க வகையில் அமைந்திருப்பது அவர் நமக்கெல்லாம் யாத்து அளித்த எழுதி வழங்கிய Tirukkural ஒன்றே பொருத்தமானது, சிறப்புக்குரியது. அந்த Tirukkural ஐ போற்றியே Tirukkural ஐ நாம் வழிபட்டே நம்முடைய வாழ்க்கை ஒழுக்க முறையை அமைத்து கொள்ள வேண்டும் என்பதை இந்த வேளையில் நான் வலியுறுத்த விரும்புகின்றேன். வள்ளுவர் வாழ்ந்த காலம் என்பது தமிழர்கள், தமிழ் மண் முற்றிலும் ஆரிய ஆதிக்கத்திற்கு அடிமைப்பட்ட காலகட்டமாகும். அப்படிப்பட்ட காலகட்டத்தில் ஆரிய வல்லாண்மையை வலியுறுத்துகின்ற நூல்கள் பரவலாக பரவி இருக்கின்ற காலகட்டம். குறிப்பாக மனு தர்ம சாஸ்திரம் போன்ற நூல்கள் தமிழக மண்ணில் பரவியிருந்த காலகட்டம். வள்ளுவ பெருமான் தம்முடைய Tirukkural ஐ எழுதுகின்ற பொழுது இவற்றையெல்லாம் கண்டித்தும் தமிழர்கள் ஒட்டுமொத்தமாக மாந்தநேய சிந்தனையோடு ஒழுக்க சிந்தனையோடு தங்களுடைய வாழ்வியலை மீட்டெடுக்க வேண்டும் என்ற அடிப்படையிலும் Tirukkural ஐ எழுதியிருக்கின்றார் என்று அறிஞர் பெருமக்கள் கூறுகிறார்கள். குறிப்பாக பாவலேறு பெருஞ்சித்திரனார் அவர்கள் Tirukkural ஐ பற்றி சொல்லுகிற பொழுது அவர் சொல்கிறார், Tirukkural நம்முடைய தமிழினத்தை மீட்டெடுக்க வந்த ஓர் இனமீட்சி நூல் என்று அவர் குறிப்பிடுகின்றார். எனவே Tirukkural ஐ வள்ளுவர் எழுதுவதற்கு எழுதுவதற்கான நோக்கங்களில் ஒன்று தமிழ் இனத்தினிடையே படிந்திருக்கின்ற அறியாமை இருளை அகற்றி தமிழரை தெளிவிக்க வேண்டும் என்பது ஒரு நோக்கம். அதற்கு ஒரு எடுத்துக்காட்டாக ஒரு Tirukkural ஐ சொல்லலாம். நாணாமை நாடாமை நாரின்மை யாதொன்றும் பேணாமை பேதை தொழில். நாணாமை வெக்கப்படாமை, தப்பானவற்றை செய்வதற்கு வெக்கப்படாமை. நாடாமை நல்லனவற்றை தாமாகவே நாடி ஓடி தேடி பெற்றுக்கொள்ளக்கூடிய மனம் இல்லாமை நாடாமை. நாரின்மை எந்த பற்றும் இல்லாதிருத்தல், நல்லனவற்றின் மீது, தம் இனத்தின் மீது, மொழியின் மீது, வரலாற்றின் மீது எந்த பற்றும் இல்லாதிருத்தல். யாதொன்றும் பேணாமை, தம்மிடம் இருக்கின்ற மிகப்பெரிய அரிய கருவூலங்களை கருவூலங்கள் என்று அறிந்தும் அல்லது அறியாமலும் அவற்றை அப்படியே கிடப்பில் போட்டு அவை அழிந்துபடும்படியான ஒரு நிலையிலே அவற்றை பாதுகாக்கின்ற எண்ணம் இல்லாமை. இப்படியெல்லாம் யாருக்கு இந்த சிந்தனைகள், இந்த உணர்வுகள், இந்த போக்குகள் இருக்கும் என்றால் பேதையருக்கு இருக்கும். இந்த இனம் ஒரு பேதை இனம் என்று குறிப்பிடுவது போல அறிஞர் பெருமக்கள் இவற்றையெல்லாம் தமிழினத்தை நோக்கித்தான் அவர் குறிப்பிடுகிறார் என்று கூறுகிறார்கள். பிறப்புக்கும் எவ்வுயிர்க்கும் சிறப்பூவா செய்தொழில் வேற்றுமையான் என்று வள்ளுவ பெருமான் பிறப்பினாலே அனைவரும் சமம் என்கின்றார். ஆனால் ஆரிய சிந்தனைகள் என்ன சொல்கின்றன? பிறப்பினால் அனைவரும் உயர்வு தாழ்வு கொண்டவர்கள். பிரம்மாவின் முகத்திலிருந்து பிராமணனும், பிரம்மாவின் தோளிலிருந்து சத்திரியனும், பிரம்மாவின் தொடையிலிருந்து வைசியனும், பிரம்மாவின் கால் பாதத்திலிருந்து சூத்திரனும் பிறந்தான் என்று ஆரிய நூல்கள் கூறுகின்றன. வள்ளுவனோ பிறப்பினால் அனைவரும் சமமே என்று கூறுகின்றார். எனவே இந்த ஆரிய சிந்தனைகளை தகர்த்தெறிந்து தமிழினத்திலேயே ஒரு சமன்மை உணர்வினை ஊட்ட வேண்டும் என்ற நோக்கத்திலும் வள்ளுவம் எழுதப்பட்டிருக்கிறது. அதோடு சேர்த்து மாந்தநேயம் மாந்தநேயம் என்று அடிக்கடி நான் கூறி வருகின்றேன். மாந்தநேயத்திற்கு எடுத்துக்காட்டாக விளங்குகின்ற சிந்தனைகள் என்ன? நல்ல ஒழுக்கங்கள். நல்ல ஒழுக்கங்களுக்கு மூலமாக இருப்பவை என்ன? எல்லா வகையான நன்மைகளுக்கும் அடிப்படை காரணமாக இருப்பது ஒரு மாந்தனிடத்தே இருக்கின்ற நல்ல ஒழுக்கங்களே. இதனை மிக அழகாக வள்ளுவர் சொல்கிறார். நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் என்று சொல்கிறார். நன்றி என்று சொன்னால் நன்மை என்று பொருளாகும். இந்த நன்மைகளுக்கு, நமக்கு கிடைக்கின்ற அத்தனை வகையான நன்மைகளுக்கும் நல்லனவற்றுக்கும் மூல காரணமாக இருப்பவை என்ன? நம்மிடம் இருக்கின்ற நல்ல ஒழுக்கங்கள். நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும். தீயொழுக்கமோ என்று என்றைக்கும் நீங்காத தீர்க்க முடியாத துன்பத்தை தந்துவிடும் என்று கூறுகின்றார். எனவே இதை அடிப்படையாக வைத்து பார்க்கின்ற பொழுது வள்ளுவனுடைய நோக்கம் என்ன? ஒரு மாந்தன் உள்ளத்தில் நல்ல சிந்தனைகள் ஊற வேண்டும். மனிதன் மதி மனிதனாக வாழ வேண்டும். மனிதன் மனிதனாக வாழ்ந்தால்தான் இந்த உலகம் சிறந்த உலகமாக இருக்கும், நல்ல உலகமாக இருக்கும், அமைதிமிக்க உலகமாக இருக்கும். மனிதனுக்குள் இருக்கின்ற அறியாமை இருள் அகற்றப்படவில்லை என்றால் மனிதன் மனிதனாக வாழ மாட்டான். எனவே குழந்தை முதலாகவே மனிதனிடத்து மனித பண்புகள் ஊட்டப்பெற்று அவன் ஒரு சிறந்த மாந்தனாக, ஒரு நாகரிக முதிர்ச்சி உடையவனாக அவன் உருவாக வேண்டும் என்றால் அவனிடத்தே நல்ல நல்ல சிந்தனைகள் ஊட்டப்பெறுதல் வேண்டும். எனவே அதற்காக கல்வி அமைதல் வேண்டும் என்று கூறுகிறார். கற்க கசடு அற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக என்கிறார். எதற்காக கல்வியை கற்க வேண்டும்? கசடு அற வேண்டும் என்பதற்காக கல்வி கற்க வேண்டும். கசடு என்றால் இங்கு என்ன பொருள்? மனத்துள் சேர்த்திருக்கின்ற அழுக்குகள், தீமைகள், தீய உணர்வுகள். நாம் கற்கிற கல்வி எதற்கு? அந்த தீமைகளை அகழ்வது அகற்றுவதற்காகத்தான். எனவே இந்த அறியாமை இருள், தீமைகள், அழுக்குகள் இவையெல்லாம் நீங்க வேண்டும் என்பதற்காக கல்வி அமைதல் வேண்டும் என்று சொல்லி அப்படியான கல்வியை கற்கிற பொழுது நாம் சிறந்து விளங்குவோம் என்கிறார் வள்ளுவ பெருமான். அறத்தை பற்றி ஒரு இடத்தில் கூறுகிறார். இவையெல்லாம் Tirukkural எதற்காக எழுத பெற்றது என்பதை உணர்த்துகின்ற அரிய குறள்கள். அழுக்காறு, அவா, வெகுளி, இன்னாச்சொல் நான்கும் இழுக்கா இயன்றது அறம். ஒரு மனிதனுக்குள் இருக்கக்கூடாத நான்கு கூறுகள்.
ஒரு மனிதனுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடாத நான்கு கூறுகள் என்ன? அப்படி இந்த நான்கு கூறுகளும் இருந்தால் மனிதன் மனிதனாக இருக்க மாட்டான். அந்த மனிதன் என்ன செய்வான்? இன்னொரு மனிதனை அழிக்க தொடங்கி விடுவான். இன்னொரு மனிதன் மீது காழ்வு கொள்வான். தான் மட்டுமே வாழ வேண்டும் என்ற எண்ணம் கொள்வான். தான் மட்டுமே இருக்க வேண்டும் என்று எண்ணம் கொண்டு, தனக்காக மட்டுமே வாழ வேண்டும் என்ற எண்ணம் கொண்டு, தன்னுடைய தனிப்பட்ட நலத்தை மட்டுமே கருதி பிறரை அழிக்க முற்பட்டு விடுவான். அதற்கு காரணமாக அமைபவை இவனிடம் இருக்கின்ற நான்கு கூறுகள். அவை என்ன? அழுக்காறு, ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனம் இல்லாமை, பிறருடைய வளர்ச்சியை பிறருடைய நலத்தை பார்த்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனம் இல்லாமை, பொறாமை, அது அழுங்குதல், தமக்குள் தாமே வைத்துக்கொண்டு இவன் வளர்ந்து விட்டானே முன்னேறி விட்டானே என்று எண்ணி அழுங்குதல், பொறுத்து கொள்ள மன மனம் இல்லாமை. அழுக்கார் என்றால் அழுக்குடைய வழி என்று பொருள் அல்ல, அழுங்குதல், பொறுத்து கொள்ளக்கூடிய மனம் இல்லாமை என்று பொருளாகும். அந்த அழுக்காறு எண்ணம் இருந்தால் மனிதன் எப்படி இன்னொரு மனிதனை வாழ வழிவிடுவான்? எனவே அதை நீக்க வேண்டும். அவா பேராசை, தான் மட்டுமே தனக்கு மட்டுமே என்கிற வெறித்தனம். இந்த வெறித்தனம் இருந்தால் மனிதன் என்ன செய்வான்? எதற்காக போராடுவான்? மண்ணுக்காக போராடுவான். அந்த மண் தனக்கு மட்டுமே வேண்டும், பிறர் அந்த மண்ணில் வாழக்கூடாது என்று விரும்புவான். அப்படி இருக்கையில் பிறருடைய பிறருக்கு உரிமையான மண்ணை பறிப்பதற்கு அந்த மக்களை அழிப்பான், கொன்றொழிப்பான், அதற்காக கொடுஞ்செயல்களை புரிவான். இவையெல்லாம் அவாவினால் எழுபவை. பண பணம் என்கிற பேராசை, பண வெறித்தனம். இன்றைக்கு உலக அளவிலே பொருளியல் சிந்தனை எப்படி இருக்கிறது? நாமும் வாழ வேண்டும், பிறரும் வாழ வேண்டும் என்ற அடிப்படையிலா இருக்கின்றது. அப்படி அல்லாமல் தான் மட்டுமே வாழ வேண்டும், ஒரு குறிப்பிட்ட குலத்தாரே வாழ வேண்டும் என்ற அடிப்படையிலே பொருளாதார சிந்தனை வெறித்தனமிக்கதாக வாழ்ந்துவிட்டது. அது விலங்குத்தனமானதாக மாறிவிட்டது. என்ன சொல்வார்கள்? நாய் நாயை தின்னும் பொருளாதார திட்டம் என்று சொல்வார்கள். ஒரு விலங்குத்தன்மையானது. மனிதன் மனிதனை தின்னும் பொருளாதார திட்டம். மனிதனை வளர்க்க, மனிதனை உருவாக்க, மனிதனை மேம்படுத்த, மனிதனுக்கு துணை நிற்கின்ற பொருளாதார திட்டம் அல்ல. மனிதன் மனிதனை அழித்து இவன் மேலோங்க, இவன் வந்து முன்னேறி, இவன் வந்து முன்னேறுவதற்கான சிந்தனை. அது ஒரு முழுக்க முழுக்க ஒரு வெறித்தனமான பேராசை மிக்க சிந்தனை. இது பேரவா. இந்த அவாவை நீக்க வேண்டும் என்று கூறுகின்றார் வள்ளுவ பெருமான். அடுத்து வெகுளி, அழுக்காறு, அவா, வெகுளி. வெகுளி என்பது என்ன? வெகுளி என்பது அறிவை மயக்குகின்ற, அறிவை கெடுக்கின்ற அளவிருந்த சீற்றம். அளவிருந்த சீற்றம் உடையவனுக்கு அறிவு வேலை செய்யாது, அறிவு அங்கு இயங்காது, எண்ணி பார்க்க மாட்டான். அவன் அந்த சற்று அந்த சீறி பாய்கின்ற அந்த வேலையிலே தன்னை சூழ்ந்திருக்கிற எல்லா நிலைகளையும் மறந்து விடுவான். உணர்ச்சிக்கு ஆட்பட்டு கெடுதல்களை புரிந்து விடுவான். அதனால்தான் ஒரு திரைப்பட பாடலில் இருக்கிறது, அனைவரும் கேட்டிருக்கலாம், ஆத்திரம் கண்ணை மறைக்கின்ற போது அறிவுக்கு வேலை கொடு என்று சொல்வார்கள். ஆத்திரம் கண்ணை மறைக்கின்ற போது அறிவுக்கு வேலை கொடு, என்று ஒரு அரிய பாடல் இந்த Tirukkural ஐ அடிப்படையாக கொண்டு எழுதப்பெற்றதுதான் இல்லையா? எனவே ஆத்திரம் என்று சொல்லப்படுகிற அந்த சினம் அறிவை கெடுக்கின்ற காரணத்தினால் மாந்தன் அந்த சினத்தை தணிக்க வேண்டும், அதனை அகற்ற வேண்டும் என்று கூறுகின்றார். அடுத்து நான்காவதாக கூறுகின்றார் இன்னாச்சொல். இன்னாச்சொல் என்பது என்ன? பிறருடைய வாழ்க்கையிலே இன்னலை ஊட்டுகின்ற, பிறருடைய வாழ்க்கைக்கு இன்னலை தருகின்ற கொடுஞ்சொற்கள். இல்லாததையும் பொல்லாததையும் சொல்லி ஒருவருடைய ஒருவருடைய வாழ்க்கையையே அழித்துவிடக்கூடிய சொற்கள் கொடுஞ்சொற்கள். இந்த கொடுஞ்சொல் கூறினால் அவருக்கு மிகப்பெரிய துன்பம் ஏற்படும். அவர் அவ்வாறு செய்யவில்லை, ஆனால் அவரை பற்றி பல்வேறு இழிவழிகளை கூறிவிடுதல், இது இன்னலை தருகின்ற சொல். இப்படியான சொற்களை கூறுதல் கூடாது, இது மாந்த பண்பல்ல. எனவே வாழு, வாழ விடு. நாமும் வாழ வேண்டும், பிறரும் வாழ வேண்டும், மாந்தநேயம் உயர வேண்டும், உலகு நலம் பெற வேண்டும் என்ற இந்த உயர்ந்த சிந்தனை நோக்கத்தோடு Tirukkural இந்த உலகத்திற்கு திருவள்ளுவர் பெருமானால் அந்த உயர்ந்த சிந்தனை நோக்கத்தோடு எழுதப்பெற்ற ஒரு உயரிய அரிய நூல். மிக ஆழமான மாந்தநேய மாந்த ஒழுக்க நெறிகளை உட்புகுத்தி Tirukkural எழுதப்பெற்ற காரணத்தினால் சிறப்பு சேர்க்கின்ற வகையிலே பாக்கள் எழுதிய புலவர்கள் பலருள் இரண்டு பேர் இரண்டு பாடல்கள் எழுதியிருக்கிறார்கள். ஒருவர் இடைக்காடர் என்கின்ற புலவர், கடுகை துளைத்து ஏழு கடலை புகட்டி குறுக தரித்த குறள் என்கிற ஒரு பாட்டு. கடுகு எவ்வளவு சிறிதாக இருக்கிறது, அந்த சிறிய கடுகுக்குள் ஏழு கடலையும் புகட்டி அவ்வளவு சிறிய வடிவிலேயே இந்த குறள் எழுதப்பட்டிருக்கிறது. அதாவது அளவிடற்கரிய கடல் போல் விரிந்திருக்கின்ற ஆழமான சிந்தனைகளை எல்லாம் அந்த இரண்டு குறுகிய அடிகளுக்குள்ளேயே அவர் செருகி திணித்து அவர் எழுதியிருக்கிறார் என்று கடுகை ஒரு எடுத்துக்காட்டாக சொல்லி இடைக்காடர் எழுதியிருக்கிறார். இதனை பார்த்தார் அவ்வை பெருமாட்டி, சீச்சி கடுகு இதுக்கு பொருந்தாது, அதைவிட கூடுதலாக நான் சொல்கிறேன் பாருங்கள் என்று சொல்லி அவர் அவர்தான் சொன்னார், அணுவை துளைத்து ஏழு கடலை புகட்டி குறுகத் தரித்த குறள். கடுகு பெரிது, அதைவிட சிறிது அணு கண்ணுக்கு புலப்படாது, கண்ணுக்கு புலப்படாத அந்த அணுவுக்குள்ளேயே ஏழு கடலை புகட்டியவன். அவ்வளவு உயர்ந்த விரிந்த கருத்துக்களை, என்ன என்ன விரிந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த கருத்துக்களை கண்ணுக்கு புலப்படாத அந்த சிறிய அணு துகளுக்குள்ளேயே புகட்டி சொல்லியிருக்கின்றான். இந்த இரண்டே வரிகளுக்குள் ஏழு சீர்களை வைத்து மிக உயர்ந்த சிந்தனையை திணித்து புகட்டி இந்த உலக மக்களுக்கு கூறியிருக்கின்றான் வள்ளுவன். அத்தகைய சிறப்புக்குரியது Tirukkural என்று ஔவையார் கூறுகிறார். எனவே இப்படிப்பட்ட உயர்ந்த நோக்கங்களை கொண்டு எழுதப்பெற்ற, இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் எழுதப்பெற்ற இந்த Tirukkural ஐ தமிழ் மக்கள் அனைவரும் அகவை வேறுபாடு இல்லாமல் படித்து தங்கள் வாழ்க்கையிலே பெருமைப்பட வேண்டும், சிறப்பு எய்த வேண்டும், வாழ்க்கையிலே இன்பமாக வாழ வேண்டும், நலமாக வாழ வேண்டும். நான்கு வகை நலன்களை அவர்கள் பெறுதல் வேண்டும். அறிவு நலனை பெற வேண்டும், அடுத்தது மனநலனை பெற வேண்டும், இதனால் குணநலனை பெற வேண்டும், உடல் நலத்தை அவர்கள் பெறுதல் வேண்டும். இந்த நலத்தின் வாயிலாக அவர்கள் வாழ்க்கையிலே மகிழ்ச்சியாக வாழ்தல் வேண்டும். அவ்வாறான வாழ்க்கையே சிறப்புக்குரிய வாழ்க்கை, தமக்கும் பிறருக்கும் ஏற்புடைய வாழ்க்கை. அதற்கு Tirukkural வழி செய்கின்ற ஒரு அரிய நூல். எனவே Tirukkural ஐ அனைவரும் கையில் ஏந்துங்கள். கையில் ஏந்திய அதே மாத்திரத்தில் வீட்டிலே குழந்தை முதல் முதியோர் வரை அமர்ந்து Tirukkural ஐ படியுங்கள். Tirukkural ஐ படிக்கின்ற அதே வேளையிலே Tirukkural உணர்த்துகின்ற சிந்தனைகளை உள்வாங்கிக் கொள்ளுங்கள். Tirukkural உணர்த்துகின்ற சிந்தனைகளை உள்வாங்கிக் கொள்கின்ற அதே வேளையிலே அந்த சிந்தனைகளின்படி வாழ்க்கையில் வாழ முற்படுங்கள். அவ்வாறு வாழ்க வாழ்வதின் வாயிலாக நீங்கள் மட்டுமல்ல, உங்கள் குடும்பம் மட்டுமல்ல, உங்களுடைய சார்ந்திருக்கின்ற ஏனைய குடும்பங்கள் மட்டுமல்ல, உங்கள் குடி மட்டுமல்ல, இந்த ஊரே நலம் பெறும், இந்த உலகே நலம் பெறும். இத்தகைய உயர்ந்த சிந்தனையை விளக்குகின்ற இந்த Tirukkural ஐ இந்த இணையத்தின் வாயிலாக நாம் தொடர்ந்தாற்போல் ஒவ்வொரு அதிகாரமாக, அந்த அதிகாரத்தின் வழி ஒவ்வொரு குறளாக இன்னும் விரிவாக அது எந்த வகையிலெல்லாம் நம்முடைய வாழ்க்கைக்கு பயன்பாடாக இருக்கிறது, எந்த வகையில் அந்த Tirukkural ஐ நாம் நம்முடைய வாழ்க்கையில் பயன்படுத்தி கொண்டு நாம் சிறப்புறலாம், மேன்மையுறலாம் என்பதை இனி அடுத்தடுத்து வருகின்ற பாடங்களில் நாம் கவனிப்போம். அனைவரும் தவறாமல் பாருங்கள், கேளுங்கள். உங்கள் வாழ்க்கையை சிறப்புக்குரிய வாழ்க்கையாக உருவாக்கிக் கொள்ளுங்கள். அனைவருக்கும் வணக்கம்.